ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கேரளா ஸ்டைலில் குழா புட்டு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து மாவு எப்படி பிணைஞ்சிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மாவை வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர அளவுக்கு, கையில் ஒட்டாமல் எப்படி உதிரி உதிரியாக வருது பார்த்தீங்களா, அந்தளவுக்கு மாவை வந்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. பச்சரிசி மாவு சரிங்களா, போட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நல்லா உதிரியாக இருக்கணும். உதிரியாக இருக்க அளவுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ பாருங்கள். கையில் ஒட்டலை பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து உதிரியாக பிணைஞ்சிக்கணும். மாவை பிணைஞ்சிட்டு கேரளா புட்டு செய்வாங்கள்ல, குழா புட்டு, அந்த மாதிரி குழாவில் வந்து ஃபஸ்ட்டு தேங்காயை போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சுட்டு எப்படி வைக்கிறேன் பாருங்கள். தேங்காய் பூ திருவி வச்சுக்கோங்க பக்கத்தில். தேங்காய் பூ கொஞ்சம், மாவு கொஞ்சம், அப்புறம் தேங்காய் பூ கொஞ்சம், மாவு கொஞ்சம் வச்சுட்டு நம்ம ஸ்டவ்வில் வைக்கிறேன் பாருங்கள். அந்த கிண்ணம் இருக்கும் அடியில், அந்த குழா புட்டுக்கு வந்து வேக வைக்கிறதுக்கு ஒரு கிண்ணம் அடியில் இருக்கும். அந்த கிண்ணத்தில் வந்து முக்கால் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அந்த குழா புட்டை வந்து நம்ம நிரப்பி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புட்டையும் வந்து அந்த கிண்ணத்தில் வச்சு ஸ்டவ்வில் வேக வச்சுக்கிட்ருக்கேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து ஒரு ஊசி மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஊசியை வச்சு நல்லா குத்தி விட்டோம் அப்படின்னாக்கும் எப்படி வருது பாருங்கள், சூப்பராக வருது பார்த்தீங்களா. குழா புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கேரளாவில் ரொம்பவே ஃபேமஸ்ஸு ஓகேங்களா. நம்ம ஊர்லேயும் செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அந்த குழா புட்டுக்கு வந்து சைட்டிஸ் வந்து பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு வேக வச்சு அப்பளம், பாசிப்பருப்பும் அப்பளமும் வேக வச்சு அதுக்கு சைட்டிஸு சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸு. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில் ஓகேங்களா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.